நியாயம் பேசுகிறேன் நியாயம் பேசுகிறேன்னு நிறைய பேர் சரியாக நான் பேசுவேன்னு சொல்லுவாங்க. இதில் கேரக்டரு கொஞ்சம் சில விஷயங்கள் எல்லாமே மாறுபடும். அப்படி என்ன மாறுபடும் அப்படின்னா, சரியாக பேச மாட்டாங்களாண்ணா அப்படின்னா, தனது சொந்த உழைப்பில் சாப்பிடுபவனின் ஆலோசனையும் சில விஷயங்கள் யோசிப்புத்தன்மையும் அவன் வாழ்க்கை வாழும் விதமும் வேறு விதமாக இருக்குது. எப்படி? தனது சொந்த உழைப்பில் சாப்பிடும் ஒருவன் அவனோட உழைப்பில், அதாவது வந்து அவனுக்கு நினைவு தெரிஞ்சு அவன் சம்பாதிக்க ஆரம்பித்ததிலிருந்து அவனோட உழைப்பில் சாப்பிடக்கூடிய ஒருவனோட கேரக்டர், அவனோட திறமை, அவனோட அனுபவம், அவனோட உரிமை எல்லாமே அது வேறு மாதிரி இருக்குது. இன்னும் சிலர் நாளானாலுமே அதில் வந்து ஷேரிங்காக ஒரு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஃபேமிலியில் ஷேரிங்காக வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. தனது சொந்த உழைப்பில் வாழக்கூடியவன் ஒரு தனி குடித்தனம் இருக்கக்கூடிய ஒருத்தனோட அவனோட வாழ்க்கை அனுபவம், அவனோட பேசுகிற விதம் வேறு மாதிரி இருக்குது. கூட்டு குடும்பமாக இருக்குது. இந்த கூட்டு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லோரும் ஷேரிங், ஒரு வாடகைக்கு ஷேர் பண்ணுறது, ஒரு சாப்பாடு செலவுக்கு ஷேர் பண்ணுறது, ஒரு எல்லாமே எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணக்கூடிய ஒரு சிலர். அவங்களோட கேரக்டரு, அவங்களோட அனுபவம், அவங்களோட திறமை கொஞ்சம் எல்லாத்துக்கிட்ட கேட்டு தான் சொல்லணும். நான் கேட்டு சொல்லட்டுங்களா? சரி, நான் யோசிச்சு சொல்லட்டுங்களா? நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேனே, கொஞ்ச நாள் டைம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. இண்டிவிஜுவலாக சாப்பிட்ற ஆள், செய்கிற ஆள் அவன் தனிச்சையாக முடிவெடுக்க முடியும். வீட்டில் கலந்துட்டு ஒரு முடிவெடுத்து சொல்லிடுவான். அவங்களோட வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது, இவங்களோட வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது. இன்னொருவர் பார்த்திங்கன்னா, இவங்க வந்து இந்த தனி சம்பாத்தியம் சம்பாதிக்காம வந்துட்டு அவன் வீட்டில் செஞ்சு அவன் சாப்பிடுவான். ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்டாக இருக்கலாம். இவங்க வந்துட்டு இவங்க சமைக்கிறதுக்கே 4 பேர் மார்க்கெட்டுக்கு போகணும். ஒருத்தர் மார்க்கெட்டுக்கு போவாங்க, ஒருத்தர் மளிகை கடைக்கு போவாங்க. இப்படி போயிட்டு இவங்களோட ஷேரிங் இருக்குது. பேசுகிற போதும் சொல்லும் போதும் ஷேர் பண்ணி சொல்கிறேனே அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த ஷேரிங்காகவே வாழ்க்கை வாழ்கிறாங்க இல்லைங்களா. அப்படி இவங்களும் சமைச்சு சாப்பிடுவாங்க, இவங்களும் சமைச்சு சாப்பிடுவாங்க, அவங்களும் சமைச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே கேரக்டர் வித்தியாசம் இருக்குது. புரியுதுங்களா? இதெல்லாம் நிறையா ஒரு கண்டென்ட்டான ஒரு அனுபவமான ஒரு பேச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாம் சின்ன சின்ன பசங்களாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். என்னடா இந்த அண்ணன் என்னமோ சொல்கிறாரு, இவர் என்னமோ சொல்கிறாரு, இது சரியாக புரியலையே அப்படின்னு நினைக்கலாம். நல்லா கவனிங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? தனியாக வாழக்கூடியவனும் தனியாக சமைச்சு சாப்பிட்டு அவனோட சொந்த உழைப்பில் சாப்பிட்றான். சேரைங்க இருக்கிறவங்களும் தனியாக சொந்த உழைப்பில் தனியாக சமைச்சு சாப்பிட்றாங்க. வேறு யாருன்னா சமைக்காமல் அப்பப்போ கடையில் சாப்பிடுவாங்களுங்க.
அப்பப்போ கடையில் சாப்பிட்றது, வீட்டில் சமைக்காமல், வீட்டில் சரி என்னத்தை போய் சமைச்சிட்டு 100 தானே ஆகு, 50 தானே ஆகு, தனியாக ஒருத்தனுக்கு சமைச்சிட்டு தனியாக 2 பேர்த்துக்கு எதுக்கு சமைச்சிட்டு கடையில் சாப்பிட்டுக்கலாம் தேவைப்படும் போது அப்படிங்கிற கேரக்டர் அவங்களோட கேரக்டர் வேறு மாதிரி இருக்குது. அவங்களோட நியாய தர்மமெல்லாம் சரி இருக்குது. அப்போ கடையில் சாப்பிட்றீங்களா வேஸ்ட்டு அப்படின்றீங்களா? இல்லை நாங்கள் பேச்சுலர் வெளியே போய் இருக்கிறோம், அம்மா அப்பா இல்லை, வெளியே போய் இருக்கிறோம், அங்கே போய் சாப்பிட்ற ஆளுகள் நாங்கள்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களான்னா வேஸ்ட்டுன்னு சொல்ல, கேரக்டர் முதற்கொண்டு சில விஷயங்கள் தன்மையை யோசிக்கிறது முதற்கொண்டு எல்லாமே மாறுபடும். அதில் பொறுப்பாக ஒரு சிலர் சாப்பாட்டு ஒரு 10,000 ரூபா எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா, இதில் நல்லா கண்டென்ட்டாக புரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு 10,000 எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அங்கே போய் ஒரு 10,000 சாப்பாடு செலவுக்குன்னா ஒரு நாளைக்கு 100 150 செலவு, மாதமானால் 4,500. இந்த கண்டென்ட்டை வந்து 4,500க்கு 5,000 க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுலேயும் ஒரு சிலர் பொறுப்பாக இருந்துட்டு சில பேசும்போது அறிவாகவும் ஆராய்வாகவும் திறமையாகவும் அனுபவமாகவும் பொறுமையாகவும் பேசுவாங்க. பேச்சுலர்ஸ் சொல்கிறேன், சரிங்களா? பேச்சுலர்ஸ் இல்லாமல் வீட்லேயே இருந்துட்டு வெளியூர் வேலைக்கு போயிட்டு அங்கே நீங்கள் சம்பாரித்து சமைச்சு சாப்பிட்டாலும் சரி, சமைக்காமல் போய் கடையில் சாப்பிட்டாலும் சரி, அவங்களோட கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும். அங்கேயும் சமைச்சு சாப்பிட்றவங்களோட கேரக்டரு அவங்களோட மனத்தன்மை அது வேறு மாதிரி இருக்குது. பேச்சுலராக போய் கடையில் சாப்பிட்றது மனத்தன்மை வேறு மாதிரி இருக்குது. சரி பரவாயில்ல 100 தானே கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த கடையில் போய் சாப்பிட்றீங்க ஏதோ ஒன்று கொடுக்க சொல்லுவாங்க. அதே சமைச்சு சாப்பிட்றீங்க அந்த 100 இருந்தால் நான் 2 வேளைக்கு சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுலர்ஸ் இருக்கிறாங்க, வெளியூர் போய் தங்குறேன். இவங்களோட கேரக்டர் இவங்க 2 பேர்த்துக்கு உள்ள கேரக்டர் மாறுபடும். இதே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே பேச்சுலர் மாதிரி இருப்பாங்க. அப்படி வீட்டில் இருந்துகிட்டே சொந்த வீடு இருக்குது, வாடகை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பப்போ கடையில் சாப்பிட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. இவங்களோட கேரக்டரு பயங்கரமான வித்தியாசமாக இருக்குது. நம்ம என்ன சொன்னாலும் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு தனித்தன்மையான ஒரு விஷயமெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம அதாவது வீட்டில் சமைச்சு சாப்பிட்றான் அவனுக்கு அறிவு அதிகம், வீட்டில் சமைக்காமல் கடையில் சாப்பிட்றவனுக்கு அறிவு கம்மியா அப்படின்னா எல்லாமே எது எடுத்தாலும் கடையில் சாப்பிட்டுக்கலாங்கிற ஒரு கண்டென்ட் வந்துடும். ஒரு நாளைக்கு 100ங்கிற 200 ஆகுது. சொந்த ஊரில் இருந்துட்டு சொந்த வீட்டில் இருந்துட்டு கடையில் அடிக்கடி சாப்பிட்டா அவனோட கேரக்டர் எப்படி இருக்குது, அவன் என்னத்தை புரிஞ்சுக்குவேன், ஒரு குடும்ப கஷ்டம்னா என்ன தெரியும், ஒரு குடும்பத்தில் சண்டைன்னா என்னென்னு தெரியுமா, சில விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? அதே சமைச்சு சாப்பிட்றீங்க, கஷ்டமாக சாப்பிட்றீங்க, கேஸ் இல்லை, சிலிண்டர் இல்லை, அது ஆர்டர் பண்ணணும், அங்கேருந்து வரணும், சமைக்கணும், சமைச்சு சாப்பிடணும், பல் பிரச்சனை, பல் ஈறு பிரச்சனை, டாக்டர் ரேஷன் அரிசி சாப்பிட சொல்கிறாங்க, அந்த ரேஷன் அரிசி சாப்பிட்டா தான் நல்லது. அதுக்கு வேண்டி சமைக்கக்கூடிய ஒருத்தன், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தன், எல்லாமே கஷ்டப்படுற ஒருத்தன், சரிங்களா? ஒரு வீட்லேயே இருந்துட்டு சமைச்சு சாப்பிடாம துவைக்கிறக்கும் கூட ஆளை போட்டு துவைக்கிறவங்களும், லாண்ட்ரி கடைக்கு போய் கொடுக்குறவங்களும் என்ன தான் இருக்குது, கையில் எல்லாமே காசாக செலவு பண்ணி வீசிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு பொருட்டு, அந்த பாசம் என்பது ஒரு பொருட்டல்ல. அந்த பாசத்தவே தன்னடக்கமாக எல்லாமே ஒன்றா பார்த்துடலான்னு நினைப்பாங்க. ஏன்னா அது சமைச்சு சாப்பிட்றவங்க அவங்க வீட்லேயே இருந்து சமைச்சு சாப்பிட்டு ஷேர் பண்ணி சமைச்சு சாப்பிட்றவங்களோட கேரக்டரும் வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் ஒரு சில இது விஷயத்தை வந்து ஆராய்ஞ்சு பார்க்க முடியாது. உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கிற கேட்குறவங்களுக்கு ஒரு டைமுக்கு 2-3 டைம் இந்த வீடியோ பாருங்கள், சரிங்களா? நியாய தர்மமெல்லாம் பேச முடியாது. வீட்லேயே இந்த சொந்த வீட்லேயே இருந்துட்டு சாப்பாடு வீட்டில் சாப்பிடாம அவங்க செஞ்சு ஒரு வாய் சாப்பிட்லாமா, இவங்க சாப்பாட்டை ஒரு வாய் சாப்பிட்லாமா, அவங்க அத்தை சாப்பாடு செய்யுமா, மாமா சாப்பாடு செய்யுமா, சித்தி சாப்பாடு செய்யுமா, அண்ணன் சாப்பாடு செய்வாங்களா, சொந்தக்கார யாராச்சும் சாப்பாடு செய்வாங்களா, ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம், ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம், சின்ன வயசுலேருந்து அப்படியே இருந்ததாச்சு, பெருசாகி அப்படியே சாப்பிட்டுக்கலான்ட்டு ஒரு சில கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. வீட்டில் சமைக்கவே முடியாது, என்னங்க இதெல்லாம் தப்பா அப்படின்னா தப்பு கிடையாது. கேரக்டர் முதற்கொண்டு ஒரு விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. ஒரு புரிதல் இருக்காது, ஒரு குடும்பம் ஒரு பிணைப்பு இருக்காது, ஒரு பேச்சுலராகவே வாழ்ந்து கூடிய பிணைப்பு இருக்காது. சொந்த வீட்லேயுமே இருந்துட்டு அது பேச்சுலர் லைஃப்லேயே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்காது. அது வெளியே போய் பேச்சுலர் இருக்கிற மாதிரி தான். அந்த பேச்சுலரும் கூட 5000 செலவத்தோடு நிறுத்திடுவாங்க. இந்த பேச்சுலர் வீட்டில் இருக்கிற பேச்சுலர் 5000 ஆகாது, 10,000 கூட ஆகுது. இதெல்லாம் வந்துட்டு எல்லாமே எதையுமே யோசிக்க மாட்டாங்க, திங்கிங் பண்ண மாட்டாங்க. மனசு கஷ்டமா கஷ்டம் இல்லையா, இது அவங்களுக்கு என்ன சிலிண்டராக இருக்குது, சீக்கிரம் முடிஞ்சுது சாப்பிட்டு ஓடிடலாம், போனால் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு அவசர வாழ்க்கையே இருக்குது. இந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க அவசர வாழ்க்கையை வாழ முடியாது. இந்த குடும்ப வாழ்க்கை அப்படி அல்ல. கஷ்டமாக மெதுவாக போக வேண்டிய விஷயத்துக்கு மெதுவாக தான் போகணும். மெதுவாக சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு மெதுவாக தான் சொல்ல முடியும். கோவப்படுற நேரத்துக்கு கோவப்பட்டு தான் தீரணும். அவசரப்படுற நேரத்துக்கு அவசரப்பட்டு தான் தீரணும். சாப்பாடு செய்கிறக்கெல்லாம் கோவமா, சாப்பாடு ஆகலைன்னா கோவமா அப்படின்னா அந்த பேச்சுலர், அதை வீட்டில் இருக்கிற பேச்சுலர், சரிங்களா, வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கிற பேச்சுலர் வெளியே போய் சாப்பிட சொல்லலாம். என்ன கடையில் போய் 50 ரூபா சாப்பாடு சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. அந்த கண்டென்ட், அந்த அவசர வாழ்க்கை அப்படியே ஒரு அந்த அவசர வாழ்க்கையில் நீ என்னத்தை அனுபவப்படுவேன், என்னத்தை சொல்லுவேன், என்னத்தை யாருக்கு சொல்லித்தர முடியும்? அதே கஷ்டப்பட்டு வீட்டில் சமைக்கணும், அதை சொல்ல முடியாது. நீ 500 இருந்தால் நான் 2 வாரத்துக்கு சாப்பிட்டுக்குவேன். நீ 500 இருந்தால் ஒரே வாரத்தில் முடிச்சிடுவோம், அவ்வளோதான். ஒரு வேளை சாப்பாடு 50 ரூபா, 3 வேளை சாப்பாடு 150 ரூபா. அப்போ 3 வேளை சாப்பாடுனா 150 ரூபாய்னா அதாவது 150 போகுமா? ஒரு சைடு இஷ்டம் இல்லை இதர பழக்கங்கள் இருந்தால் இதர பழக்கம் ஒரு நாளைக்கு 220 ரூபாய் ஆகுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த 220, அதாவது இதர பழக்கங்கள், டீ பழக்கம் ப்ளஸ் ஏதோ ஒன்று தப்பான ஹேபிட்டோ சில விஷயங்கள், பண்ணோம்னா ஒரு நாளைக்கு 250 ரூபா, மாதமான 1500 ரூபா வெட்டி செலவாகுது. அந்த வெட்டி செலவு நான் எங்களுக்கு பார்த்திங்கன்னா குடும்பம் ஓட்டுறதுக்கு 1500 தான் ஒரு மாதத்துக்கு உண்டான சாப்பாடு செலவு, மளிகை செலவாகவே பார்த்துக்கலாம். கரெக்டாக இல்லைங்களா? ஒரு 2 பேர் இருக்கிறது 1500 பண்ண மாதிரி சரி 3000 பண்ணிக்கலாம். நீ செய்யக்கூடிய செலவு 2 வார செலவை நாங்கள் ஒரு மாத செலவாக நாங்கள் பார்த்துக்குறோம். எங்களோட நுணுக்கங்கள் வேறு மாதிரி இருக்குது, எங்களோட கவனிப்பு வேறு மாதிரி இருக்குது, எங்களோட கண்டென்ட் வேறு மாதிரி இருக்குது, உன்னோட கண்டென்ட் வேறு மாதிரி இருக்குது. நீ என்ன தத்த வந்து 1008 பிரச்சனை சொன்னாலும் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கெல்லாம் பிரச்சனையாகுமா, இதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுன்ட்டு அவன் வந்து தட்டிட்டு போயிடுவான். இதில் பொறுப்பு இல்லாதவன் யாருன்னா, வீட்டில் பேச்சுலராக இருந்துட்டு தன்னோட சமைச்சு சாப்பிடாம கடையில் சாப்பிட்டு அவங்க சோறு கொடுப்பாங்களா இவங்க சோறு கொடுப்பாங்களான்னு அலைஞ்சாலுமே இருக்கிறத வச்சுட்டு ஒரு வேளை 2 வேளை சாப்பாடு சாப்பிட்டு ஓடிட்டு இருக்கிறவங்களோட கேரக்டர் வித்தியாசமாக இருக்காங்க. அவங்க என்னத்தை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, எதையும் காதில் ஓட்டுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கேரக்டர் பார்த்துக்கிங்களா? பார்த்தா ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இது கன்ஃபியூஸாக இருக்குது, ஒரு டைமுக்கு 2-3 டைம் பாருங்கள். நன்றி.